ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கேவின் இணை உரிமையாளர்களில் மிக முக்கியமான ஒருவரை கேட்காம தற்போது dhoni அவர்கள் FLEMING அவர்களை வைத்த ஒரு முக்கியமான ஒரு நகர்வை எடுத்திருக்காங்க. ஒரு அணியில் இருந்த ஒரு இளம் வீரரை தற்போது எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லாமல் இவங்க நீக்கியிருக்காங்க. இந்த தகவல் தற்போது அந்த இணை உரிமையாளருக்கு தெரிய வர ரொம்பவே கடுப்பான அவங்க தற்போது ஸ்டீஃபன் FLEMING அவர்களுடைய பதவிக்கு தற்போது வேட்டு வச்சிருக்காங்க. அவங்க அணியிலிருந்து தற்போது முழுவதுமாக நீக்கப்பட போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். CSK அணியில் பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வராங்க. ஆனால் அணியில் மிகவும் அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு இளம் விக்கெட் கீப்பரான வேன்ஸ் பெடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு போட்டியில் கூட விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. கடைசி போட்டியில் அவங்க பிளேயிங் லெவனில் இடம் பெறுவாங்க அப்படின்னு அவங்களுடைய பெயர் எழுதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் கடைசி நிமிடத்தில் அவங்களுடைய பெயர் அதிலிருந்து நீக்கப்பட்டு தீபக் கூடாவை அணியில் சேர்த்துட்டாங்க. அவங்க எந்த விதத்துலையுமே அணிக்கு உதவலை. அப்படி இருக்கும்போது தற்போது பார்த்தீங்கன்னா CSK அணியின் இணை உரிமையாளர்களில் முக்கியமான ஒருவரான ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய சிபாரிசில் ஏலத்தில் எடுக்கப்பட்ட இளம் அதிரடியான வீரர் தான் வேன்ஸ் பெடி. இவங்க முதல் தர போட்டிகளில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. விக்கெட் கீப்பரான இவங்க dhoni க்கு ஒரு நல்ல பேக்கப் பிளேயராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அணியில் எடுத்தாங்க. ஆனால் இவரை ஒரு முறை கூட பிளேயிங் லெவனில் களமிறக்கவே இல்லை dhoni. அது மட்டும் இல்லாது ஸ்டீஃபன் FLEMING அவர்கள் தான் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேணாம் அப்படின்னு அவரை ஒதுக்கி வச்சிருந்திருக்காங்க. dhoni அவர்களுடைய ஃபார்ம் ரொம்பவே மோசமாக இருந்தது. அவங்களால் வெற்றிகரமாக ஆட்டத்தை நிறைவு பண்ண முடியாத போது அனைவருமே கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அணியில் தற்போது இளம் விக்கெட் கீப்பரான வேன்ஸ் பேடி நல்ல ஒரு ஃபார்மில் இருக்காங்க. அவர் மாதிரியான வீரர்களுக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் இருந்து அணியை வழி நடத்தலாமே அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது. இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா dhoni அவர்களுடைய அறிவுரையின் பேரில் தற்போது ஸ்டீஃபன் FLEMING அவர்கள் வேன்ஸ் பேடி அவர்களுக்கு காலில் காயம் ஏற்பட்டிருப்பது அதிகமாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீக்கிட்டு தற்போது பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல் அப்படின்ற ஒரு வீரரை தற்போது ஏலத்தில் அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் வீரராக எடுத்திருக்காங்க. இவங்க ஏற்கனவே குஜராத் அணிக்காக கடந்த சீசனில் விளையாடிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் தான் தற்போது ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய சிபாரிசின் பேரில் உள்ள வந்த இளம் வீரருக்கு இதுவரைக்கும் ஒரு போட்டியில் கூட வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாது தற்போது எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லாமல் அவங்கள அணியில இருந்து நீக்கி விட்டாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு எழுந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது ஸ்டீஃபன் பிளம்மிங்கை தற்போது தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்தே நீக்க போகிறாங்களாம். இவங்களுடைய இது மாதிரியான சில அவசரத்தனமான முடிவுகள் தான் CSK அணி இந்த சீசனில் இவ்வளவு மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்துவதற்கு காரணம் அப்படின்னு அவங்க தற்போது நினைக்கிறாங்க. அவங்களுடைய திட்டம் என்னவா இருக்குது அப்படின்னா, தற்போது ஸ்டீஃபன் பிளம்மிங்கை தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து நீக்கிட்டு அடுத்த சீசனில் இருந்து dhoni அவர்களை தலைமை பயிற்சியாளராக அமர வைத்துவிட்டு ருத்ராஜ் தலைமையில் CSK அணியை விளையாட வைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. தற்போது இதனால் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்குள்ளே ஒரு சிறிய மோதலே வெடிச்சிருக்கு. அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களும் மூத்த வீரர்களும் தற்போது இரண்டு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு இதுதான் கடைசி சீசன் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நிலைமையில இளம் வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்பை கொடுத்து அவங்கள வளர்த்து விட வேண்டியதானே அப்படிங்கிறது தற்போது CSK மேனேஜ்மெண்ட்டுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஆனால் தற்போது ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கும் மகேந்திர சிங் dhoni அவர்களும் இணைந்து நிறைய இளம் வீரர்களுடைய வாய்ப்பை தற்போது அவங்க தடுத்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இதனால தான் தற்போது அணிக்குள்ள ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் நிலவியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.